அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதி. இன்று ஒரு சிறிய கதையின் மூலம் கடவுளை உண்மையிலே காண முடியுமா, உணர முடியுமா என்பதை பார்க்கலாம். ஒரு காலத்தில் ஒரு இளைஞன் வாழ்ந்தான். அவன் எப்பொழுதும் எண்ணினான், எல்லோரும் கடவுள் இருக்கிறார் என்கிறார்கள், ஆனால் எங்கே இருக்கிறார்? நாம் அவரை கண்களால் பார்க்க முடியுமா? அவன் பல கோயில்கள் சுற்றினான், பல அறிஞர்களிடம் கேட்டான். ஆனால் யாராலும் நேரடியாக காட்ட முடியவில்லை. ஒரு நாள் சோர்ந்து போன அவன் ஒரு ஆசானை சந்தித்தான். ஆசிரியரே, நான் எங்கும் தேடினேன், ஆனால் கடவுளை காண முடியவில்லை. உண்மையிலேயே அவர் உள்ளாரா என்று கேட்டான். ஆசான் சிரித்து சொன்னார், மகனே, கடவுளை கண்களால் காண முடியாது, ஆனால் இதயத்தில் உணர முடியும். சும்மா அமைதியாக அமர்ந்து உன் சுவாசத்தை கவனித்துப் பார். மனம் மெதுவாக அமைதியாகும். அந்த அமைதியே கடவுள் என்றார். இளைஞன் ஆசான் சொன்னபடி தியானத்தில் அமர்ந்தான். சில நிமிடங்களில் அவன் உள்ளத்தில் ஒரு ஆழ்ந்த அமைதி, ஒரு புதிய சக்தி தோன்றியது. அந்த நொடியில் அவன் உணர்ந்தான், ஆஹா, கடவுள் வெளியில் இல்லை, என் உள்ளத்தில்தான் இருக்கிறார். அன்புள்ள நண்பர்களே, கடவுளை சிலை, படம், கோயில்களில் சின்னமாக காணலாம். ஆனால் உண்மையான கடவுள் அனுபவம் அன்பு, கருணை, அமைதி, தைரியம் நம்முள் தோன்றும் போதே கிடைக்கும். கடவுளை கண்களால் காண வேண்டியதில்லை, இதயத்தால் உணர்ந்தால் போதும். அந்த உணர்வு தோன்றும் தருணமே வாழ்க்கையின் உண்மையான Thiruppumunai. இது போன்ற ஆன்மீக கதைகள் அறிய திருப்புமுனையுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.